வணக்கம் விவாஸ், welcome to karuveppilai samayal. எல்லாரும் சௌக்கியமாக இருக்கீங்களா? நான் சௌக்கியமாக இருக்கேன். கொஞ்சம் டயர்டாக இருக்குது. இந்த கீரை என்ன கீரைன்னு நீங்கள் சொல்லுங்கள். ரோட்லலாம் கூட அழகுக்கு. இது ஆக்சுவலாக வாதத்துக்கு ரொம்ப நல்லது. இதை வந்து சண்டிக்கீரைன்னுவா. இது கரெக்டான பேர் எனக்கு தெரியல, சொல்ல தெரியல. ஸோ நீங்கள் தெரிஞ்சால் கெஸ் பண்ணி எனக்கு சொல்லுங்கள். இதை வந்து இந்த காம்பு இருக்குல்ல, நடுவில் இருக்கிற காம்பை எடுத்துடணும். அப்படியே எடுத்துட்டு இதை வரைக்கும் தான் நறுக்கணும். இப்படி நறுக்கி வச்சிருக்கிற கீரையை நான் காமிக்கிறேன். இதை பாருங்கள், இப்படி தான் நறுக்கி வைக்கணும் காம்பு எடுத்துட்டு. இந்த கீரை தான் இன்றைக்கி நான் சமைக்க போகிறேன். இது வந்து கத்திரிக்காய். இந்த கத்திரிக்காய் வந்து பெரிய கத்திரிக்காய். இது வந்து என்ன எக் பிளான்ட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, இதை வந்து நம்ம மேரினேட் பண்ணி வச்சுட்டு ஷாலோ ஃப்ரை பண்ண போகிறோம். இப்போ அதுக்கு என்னென்னலாம் எடுத்து வச்சுருக்கேன்னு சொல்கிறேன். இந்த பக்கம் சட்டி போட்டு எண்ணெய் போட்டுட்டேன். இது காஞ்சதுன்னா இந்த கீரையை பண்ணிடலாம். இப்போ இது பார்த்தீங்கன்னா கார்ன்ஃப்ளோர், இது வந்து கருவேப்பிலை பொடி. இந்த கருவேப்பிலை பொடி இல்லைன்னா முருங்கை பொடி வச்சுக்கலாம். ஏதாவது ஒரு பொடி சேர்த்துக்கோங்க, ஹெல்த்தியாக இருக்கும். இது கரம் மசாலா, இது மிளகு சீரகத்தூள், உப்பு, இது சாம்பார் பொடி, இது மஞ்சள் பொடி, இது கார்ன்ஃப்ளோர். இது எல்லாத்தையுமே நம்ம இப்படி சேர்த்துடணும். இதெல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை பெரட்டிட்டோன்னா, கொஞ்சம் கொஞ்சமாக அதை ம இப்போ போட்டு ஊற வச்சிட்டோன்னா நம்ம பண்ணும்போது சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். இதை ஃபுல்லாக நம்ம பெரட்டிட்டோம். இப்போ தண்ணி போட்டு ஊற வச்சுடுவோம். ஊறின பிறகு இதை ஒன்று ஒன்றா பெரட்டி வச்சோன்னா ஜம்முன்னு சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் நிறைய பேர் பண்ணியிருப்பீங்க. பண்ணாதவங்களாக இருந்தால் இதை பாருங்கள். ஏன்னா இன்றைக்கி சமையலை நான் ஷேர் பண்ணணும் அப்படின்னு தான் வந்தேன். ஸோ இதை நல்லா தடவி வைக்கணும். இப்படி மேலே ஊறணும். இது ஒரு பக்கம் ஊறின்னு இருக்கட்டும். இப்போ நம்ம அங்கே எண்ணெய் காஞ்செடுத்து கொஞ்சமாக சீரகம் போட்டுருவோம். ரெண்டும் போட்டாச்சு. இப்போது கடுகு வெடித்த உடனே நம்ம இந்த கீரையை வந்து போட்டு சேர்த்துருவோம், வதக்கிடுவோம். இந்த கீரை ஆக்சுவலாக கால் வலி, நரம்பு வலி, அதாவது வாதத்துக்கெல்லாம் ரொம்ப நல்லது. ஒவ்வொருத்தர் சண்டிக்கீரைன்னுவாங்க, ஒருத்தர் ஏதோ வேறு ஏதோ ஒரு பேர் சொல்லுவாங்க, எனக்கு மறந்து.
வாத நாராயணன்.
வாத நாராயணன் இதுக்கு சொல்கிறது இல்லை, அது வேற மாதிரி இருக்குமா அந்த கீரை. இது வந்து இந்த கீரையை நம்ம போட்டோம். போட்டுட்டு வதக்கிறோம். ரெண்டு நிமிஷம் வதங்கட்டும். இந்த கீரைக்கு தேவையான உப்பை போட்டுருவோம்.
கீரை வதங்கின உடனே இங்கே பாருங்கள், கொஞ்சமாக தண்ணி அது வேகிறதுக்காக வச்சுருக்கேன். இது நல்லா வேகட்டும், நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அது வரைக்கும் வெந்துன்னு இருக்கட்டும். இப்போ வந்து நான் இந்த கீரையில் வந்து பச்சை மிளகாய் இஞ்சி பச்சை மிளகாய் இஞ்சி சேர்த்துட்றேன். இது வந்து கொஞ்சம் நல்லா வேகணும். வெந்த பிறகு பருப்பு போடணும். ரொம்ப சிம்பிள் தான் இந்த கீரை, ஆனால் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். வெறும்னா இந்த மாதிரி பச்சை மிளகாய் இஞ்சி இல்லை சிவப்பு மிளகாய் இஞ்சி போட்டுட்டு கொஞ்சம் மஞ்சப்பொடி போட்டுட்டு பருப்பை போட்டால் நம்மளோட கீரையே ரெடி. மஞ்சப்பொடி போடுறோம். மஞ்சப்பொடி போட்டாச்சு. அது கொஞ்சம் வ வதங்கட்டும், வேகட்டும். ஏன்னா கீரை ரொம்ப வேக வேண்டாம் சொல்லுவாங்க, ஒரு கொஞ்சம் வேக்காடு இருந்தால் போதும்னு. ஸோ அதனால் கீரை கொஞ்சம் வேகட்டும். இதுக்கு தேவையான பருப்பு நம்ம வேக வச்சு வச்சுக்கணும். நான் காமிக்கிறேன் அப்புறம். சுமாரான உடம்பு இருந்ததுனால சிம்பிளாக ஒரு சமையல், மிளகு ரசம், இந்த கீரை, இந்த கத்திரிக்காய், இவ்வளோதான் இன்றைக்கி சமையல். இப்போ கீரை பண்ணுறதை நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஏன்னா டெய்லி ஏதாவது ஒரு வீடியோ போட்டால் உங்களோட இன்ட்ராக்ட் ஆகும், எனக்கு கொஞ்சம் மைண்டு ரெஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அப்படின்னு தான். ஆக்சுவலாக உங்களோட கமெண்ட்லாம் பார்க்கும்போது எனக்கு சந்தோஷமாக இருக்குது. இப்போ வந்து கீரை ஓரளவுக்கு வெந்துடுத்து. நான் இப்போ பருப்பு வேக போட்டு வச்சுருக்கேன். இந்த பருப்பு இதில் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், நம்மளோட கீரை இன்னும் ஒரு கொதி வந்தால் ரெடி ஆகிடும். அவ்வளோதான். வேறு இதில் ரொம்ப சிம்பிள், ஒரு பச்சை மிளகாய் இஞ்சி இருந்தால் போதும், வேறு எதுவும் போட வேண்டாம். நீங்கள் தாளித்து கொட்டணுன்னா வேணால் நீங்கள் பெருங்காயம் போட்டு தாளித்து கொட்டலாம். ஸோ இது ஒரு பக்கம் கொதிக்கட்டும். இங்கே நம்மளோட மேரினேட் பண்ணோம் இல்லையா, இதை வந்து நம்ம ஊறி இருக்கோ என்னவோ, நான் உங்களுக்காக ஒன்று போட்டு காமிச்சிடுறேன். அப்புறம் கூட நான் பொறுமையாக போட்டுக்கிறேன். இப்போ எண்ணெய் போட்டுடலாம். இது நல்லா காஞ்ச உடனே ரெண்டு பக்கமும் ஃப்ரை பண்ணோன்னா நம்மளோடது ரெடி. இது வந்து ஆக்சுவலாக கீரைக்கு இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். ஆக்சுவலாக என் பையனுக்கு இது ரொம்ப பிடிக்கும், எங்கள் ஆத்துக்காருக்கும் ரொம்ப பிடிக்கும். ஸோ நான் எனக்கு எப்படி இருந்தாலும் நான் சாப்பிடுவேன், எனக்கு சாதம் இருந்தால் சரி, அவ்வளோதான். அதனால் இப்போ இது நல்லா வேகணும், அந்த கத்திரிக்காவோட கலரே மாறணும், அது வரைக்கும் வேக வைக்கணும். ஸோ அது பொறுமையாக வேகட்டும். இப்போ நம்ம இந்த கீரை என்ன ஸ்டேஜில் இருக்குன்னு பார்ப்போம். அவ்வளோதான், நம்ம கீரை ஜம்முன்னு ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸியான கீரை, டேஸ்ட் ஆனால் மற்ற கீரையெல்லாம் விட சூப்பராக இருக்கும்.
பாருங்கள், இந்த கீரைக்கு இந்த தாளிப்பு வடகம் இருக்குல்ல, அதை கூட தாளித்து கொட்டலாம், நல்லாயிருக்கும். பிடிச்சவா அதை யூஸ் பண்ணலாம், அவ அவ இஷ்டம். இப்போ இது வந்து இவ்வளோதான், கீரை ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இன்றைய சமையலில் கீரை ஸ்பெஷல் சிம்பிளாக அஞ்சு நிமிஷத்தில் பண்ணிடலாம். ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சா, அவ்வளோதான். இப்போ நான் அணைச்சிடுறேன், அப்புறம் வேணால் தாளித்து கொட்டிக்கலாம். இப்போ வந்து சட்டியில் பண்ணும்போது அந்த சூடு இருந்துகிட்டே இருக்கும், உங்களுக்கு நல்லா இருக்கும். இது வந்து இந்த கலர் வந்து இந்த ஒயிட் கலர் இருக்குல்ல, இது அப்படியே மாறும். கத்திரிக்காய் வெந்தால் எப்படி கலர் மாறும் அந்த மாதிரி மாறும். அது வரைக்கும் நம்ம பொறுமையாக தான் பண்ணணும். வேணும்னா ஒரு மூடி இருந்ததுன்னா மூடி வச்சிங்கன்னா சீக்கிரமாக வேகும். ரெகுலராக நான் போடுற சமையல், டெய்லி சமைக்கிற சமையல் போடணுன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள், நான் டெய்லி போடுறேன். அது மாத்திரம் இல்லாமல் இப்போ காம்போ ஒன்று கொடுத்துருக்கோம்ல, அதுக்கு நல்ல ஆதரவு கொடுத்தீங்க. இந்த ஆயிரரூபா காம்போ அது வந்து இன்னும் ரெண்டு நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணுறேன். ஸோ அவ்வளோதான். ஸோ உங்களுக்கு வேணும்னா என்ன பண்ணணும், eight three zero zero eight two zero four seven five அப்படின்ற எண்ணுக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா எங்களோட காம்போ ஐட்டம்ஸ், மற்ற ஐட்டம்ஸ் ஒரு லிங்க் வேணால் அனுப்புகிறேன். அந்த லிங்க்கில் எங்களோட ப்ராடக்ட் எல்லாம் இருக்கும். உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் வேணுமோ ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான். இன்றைய சமையல் வந்து ஒரு மிளகு ரசம் பண்ணணும். அது எல்லாம் நிறைய போட்டுட்டேன், அதனால் இதோடு நான் கட் பண்ணிக்கிறேன். கீரையும் கத்திரிக்காயும் காமிச்சிட்டு அப்புறம் நான் கொஞ்ச நேரம் கழித்து ரசமும் சாதமும் பண்ணுவேன். அவ்வளோதான். கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க போகிறேன். ரெஸ்ட் எடுத்துகிட்டு தான் சமைக்க போகிறேன். ஸோ வந்து இது ரெண்டையும் முடிச்சுட்டு உங்களுக்கு வீடியோ முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறம்தான் ஒரு ஒன் ஹவர் கழித்து ரசமும் சாதமும் பண்ணுவேன். இப்போ பாருங்கள், வெந்துட்டுருக்கு பாருங்கள். நம்மளோடது நல்லா வேகணும். இது இந்த கலர் சேஞ்ச் ஆகணும், இல்லைன்னா சாப்பிட முடியாது. இந்த நறுக்கு நறுக்குன்னு இருக்கு பாருங்கள், அது கலர் சேஞ்ச் ஆகணும். இன்றைக்கி இந்த கத்திரிக்காய் ரெடி ஆகிடுச்சு நம்மளது. இதே மாதிரி நீங்கள் எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்க வேண்டியது. ரெகுலராக நம்மளோட சேனலை லைக் போட்டுக்கோங்க, சப்ஸ்கிரைப் போட்டுக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். என்னோடய ப்ராடக்ட்டுக்கு கொடுக்குற உங்கள் ஆதரவுக்கு நன்றி சொல்லிடுறேன். ஆரோக்கியமாக இருக்கும், ஆரோக்கியமாக சாப்பிட்றோம். நன்றி, வாழ்த்துக்கள்.